வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Indian pharmaceutical industry இருக்குல்ல, இதுக்கு ஒரு பெரிய அடி விடுற மாதிரி ஒரு பெரிய தகவலை ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் ஒன்று ஒன்றா வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். இன்னும் ஒரு சில வேரியன்ஸ் பேரும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். இந்த காப் சிரப்பை குடிக்கிறதுனால குழந்தைங்க உயிரிழக்கிற அளவுக்கு விஷயம் பெருசா மாறுதுன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு அரசு, ரெண்டு நாட்டு அரசு இல்லைங்க, பல நாடுகளோட அரசாங்கங்கள் இப்போ வரைக்கும் கதறிக்கிட்டு தான் இருக்கு. இந்த கூக்குரல் அடங்குன்னு பார்த்தா இப்ப திரும்ப விஸ்வரூபம் எடுத்திருக்கு. உஸ்பெகிஸ்தான் நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டு அரசே இப்ப அபிஷியலா என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியாவோட நொய்டா பகுதியில மேரியன் பயோடெக் அப்படின்ற நிறுவனம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிறுவனம் தயாரிச்ச மருந்து பொருட்களை, அதாவது டாக் ஒன் மேக்ஸ் அப்படின்ற இருமல் மருந்து, இந்த காஃப் சிரப் இருக்குல்ல குழந்தைகளுக்கானது, இதை அவங்க தான் தயாரிச்சு கொடுத்தாங்க. இந்த மருந்தை உட்கொண்ட எங்க நாட்டு குழந்தைங்க 18 குழந்தைங்க உயிரிழந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எத்திலின் கிளைகோல் தான் இதுக்கு காரணம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன புதுசா இருக்குன்னு யோசிக்காதீங்க, இது ஒரு காம்பனண்ட்டுங்க. இது போல காஃப் சிரப்ஸ்லாம் பண்றாங்களே, அதுல ஓரளவுக்கு மட்டும்தான் அதை சேர்ப்பாங்க. அது அளவுக்கு மீறினா நஞ்சா மாறிடும். அந்த நஞ்சு தான் அங்க இருக்க பிஞ்சுகளோட உயிரை 18 உயிர்களை எடுத்ததா உஸ்பெகிஸ்தான் அரசு இப்ப சொல்லியிருக்கு அபிஷியலா. அண்ட் இந்த டாக் ஒன் மேக்ஸ் அப்படின்ற cough syrup எப்படி அந்த குழந்தைங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு நாங்க ஃபுல்லா விசாரணையை முன்னெடுத்துட்டு போகும்போது தான் இந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களும், இந்த ஃபார்மசிஸ்ட் இருப்பாங்களே மருந்தகங்கள் வச்சிருக்கவங்க, இவங்களும் தான் பிரிஸ்கிரைபே இல்லாம அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காங்களாம். மெடிக்கல் ஷாப்ல ஒர்க் பண்றாரு, அம்மா கிட்ட கொடுக்குறாரு, அம்மா குழந்தை கொடுக்குறாங்க. நடுவுல டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஒண்ணு இல்லையாங்க. டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணாத இந்த மருந்துகள் எப்படி உஸ்பெகிஸ்தான்ல இந்த அளவு அதிகமா புழங்கி இருக்கு அப்படின்ற கேள்வியும் அடுத்து அவங்க எழுப்புறாங்க. ஆக்சுவலா இந்த டாக் ஒன் மேக்ஸ் சார்ந்த மாத்திரைகள் இருக்கு. சிறப்பை பத்தி ஒரு தடவை பேசிக்கிட்டு இருந்தேன், அதுலயே மாத்திரைகள்லாம் இருக்கு. இப்படி இந்த சிரப் மாத்திரைன்னு இந்த ப்ராடக்ட் தொடர்புள்ள எல்லாத்தையுமே உஸ்பெகிஸ்தான் அரசு இப்ப வாபஸ் வாங்கியிருக்கான். அங்க இருக்கிற மருந்தகங்கள் எதுலையுமே இனிமே இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இந்த மருந்துகளை எங்க இருந்து வந்ததோ அங்க திரும்பி அனுப்புறதுக்கும் வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்ப நடந்திருக்க ஒரு விஷயம், ஃபுல்லா பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி கடந்த ஜூன் மாசம் கேம்பியால ஒண்ணு அரங்கேறிச்சுங்க. நான் அதை பத்தியும் சொல்றேன். ஏன்னா இதுவும் நம்ம இந்தியாவில தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து தான். இப்பேற்பட்ட ஒரு சிறப்பை குடிச்சு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு 66 குழந்தைங்க உயிரிழந்துச்சு. எங்க? கேம்பியால. உங்களுக்கே தெரியும் ஆப்பிரிக்கான்றது எவ்வளவு ஏழ்மை கண்டம்னு சொல்லிட்டு. அந்த ஏழை கண்டத்துல இருக்க ஒரு நாடு தான் gambia. அங்க 66 குழந்தைங்க பலி. இதுக்கான காரணம் என்ன அந்த gambia அரசு முன் வச்சதுன்னா, இந்தியாவில் இருக்கிற நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட 4 காஃப் சிரப்ஸ் தான் இது காரணம்னு சொல்லுவாங்க. இதுலயே அவங்க அந்த காம்பனண்ட்டை மென்ஷன் பண்ணது கிளைகோல். இந்திய நிறுவனங்களும் தயாரிக்கப்பட்ட மருந்துகளால இத்தனை உயிர்கள் போயிருக்கிறதா இந்த விஷயங்கள் இருக்கா? இதுக்கு மத்தியில இந்தோனேஷியாவும் தன் பங்குக்கு ஒரு ஷாக்கிங்கான தகவலை வெளியிடுச்சுங்க. ஆனா இது இந்திய நிறுவனம் தயாரிச்ச மருந்து கிடையாது, நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். ஆனா விஷயம் ஒண்ணுதான், அதே போல cough syrup மேட்டர் தான் இதுவும். கடந்த அக்டோபர் மாசம் தான் இந்தோனேஷியா அரசு இந்த தகவல்களை கொடுத்திருந்தாங்க. அதாவது 241 பேருக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சா சடனா. இவங்க எல்லாருமே பரிசோதிச்சு பார்த்ததுல ஒரு ஃபேக்டர் மட்டும் கனெக்ட் பண்ணுது எல்லாருமே. அதாவது எல்லாருமே இந்த ஃபீவர் சிரப், காஃப் சிரப்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை குடிச்சவங்க. ஸோ இதுதான் கனெக்டிங் பாயிண்ட். இந்த சோதனை நடந்துட்டு இருந்த அதே நேரம் 133க்கும் மேற்பட்ட குழந்தைங்க உயிரிழந்துச்சு. ஒரே நேரத்தில் இத்தனை குழந்தைங்க உயிரிழப்பலாம், எப்படி பார்க்க முடியும்? இது அங்கே நடந்திருக்கு. ஸோ இதுக்கான காரணமா அந்த அரசே சொன்னது அந்த காஃப் சிரப்ஸ் தான் ஒட்டுமொத்தமா இங்க இறக்குமதியான அந்த 5 சிரப் தான் சொல்லியிருந்தாங்க. gambia, உஸ்பெகிஸ்தான், இந்தோனேஷியா இந்த 3 நாட்டு அரசாங்கங்களும் தெளிவா சொன்ன விஷயம், சிரப்ல இந்த காம்பனண்ட் அதிகமாக கலக்குறாங்க. எத்திலின் கிளைகோல் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு குழந்தைங்க உயிர் இங்க பறி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருந்தாங்க. இப்போ மக்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த கிளைகோல் அப்படின்னா என்ன, இது எப்படி குழந்தைங்களோட உயிரை எடுக்குது, இதோட அறிகுறிகள் என்னவா இருக்கும், இந்த இன்டேக் பண்ற ப்ராசஸ் அப்போ இந்த எல்லா விஷயங்களோட சேர்த்து ஆபத்தான அந்த மருந்துகள் இருக்கு பாருங்க, இந்த 3 நாட்டு அரசாங்கம்னு சொன்ன அந்த மருந்துகள் பட்டியல், அதையும் உங்க கண்ணு முன்னாடி தொகுப்பா கொண்டு வர இதை முழுமையா பாருங்க. Promethazine oral solution, Kofexmalin baby cough syrup, Makoff baby cough syrup and Magrip N cold syrup. Gambia கவர்மெண்ட்டோட இந்த சந்தேகம் இருக்கு பாருங்க, அந்த 4 மருந்துகள் சார்ந்து அதை அப்படியே WHO கையில் எடுத்து அவங்க ஒரு விரிவான ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட 23 சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. இந்த 4 மருந்துகளே கடந்து இன்னும் நிறைய மருந்துகள் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி அக்குமுலேட் பண்ணப்பட்ட ஃபிகர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 23. இவ்வளோ சாம்பிள்ஸ் எடுத்து லெபார்டரி அனாலிசிஸ்க்கு உட்படுத்துது WHO, the World Health Organization. ஒரு இடத்துல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த 23 சாம்பிள்ஸ்ல 4 சாம்பிள்ஸ் பிரச்சனை ஏற்படுத்த வல்லதா இருக்குன்ற விஷயத்த WHO கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 4 சாம்பிள்ஸ்லுமே இருந்த ஒற்றுமை என்ன தெரியுமா? டை எத்திலின் கிளைகோல், இதை DEG அப்படின்னு சொல்லுவாங்க, இதையும் எத்திலின் கிளைகோல் இதையும் அதிகமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம் அந்த மருந்துகள்ல. இதுக்கு முன்னாடி 4 மருந்துகள் பட்டியலை பார்த்தீங்க பாருங்க, அந்த 4 மருந்துகள்லையும் நான் சொன்ன இந்த 2 காம்பனண்ட்டையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்காங்களாம். குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக உள்ள கலவை இருக்குன்ற விஷயத்த WHO கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்ச உடனே அவங்க கொஞ்சம் கூட வெயிட் பண்ணல, உலக நாடுகளை உஷார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம், எத்தனை வீடுகளில் குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்களுக்கு இது போல மருந்து கொடுத்து ஏதாவது இஷ்யூ ஆகும் அப்படின்ற சந்தேகம் வளர்த்துருக்குன்னா WHO எப்படி பொறுமையாக ரியாக்ட் பண்ணுவாங்க? அதனால உடனடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க. இப்போ WHO வெளியிட்டிருக்க விரிவான ஸ்டேட்மெண்ட்டை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம் மக்களே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஸோ ரொம்ப கூர்ந்து கவனிங்க. Diethylene glycol and ethylene glycol இது ரெண்டுமே மனுஷ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்றாங்க WHO. குறிப்பிடத்தகுந்த அளவுன்றதையும் தாண்டி போயிடுச்சுன்னா அது நஞ்சா மாறுன்ற விஷயத்த அவங்க உறுதிப்படுத்துறாங்க. மனித உடல்ல இது மட்டும் உள்ள போகுது அப்படின்னா இது நச்சா மாறி நம்மளை சாகடிக்கிற அளவுக்கு கொண்டு போகுமா. அண்ட் இந்த 2 காம்பனண்டால நமக்கு நிறைய பிரச்சனைகள் முதல்ல ஏற்படுமா, அதுக்கப்புறம் தான் இந்த உயிரிழப்புன்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்கே சாத்தியக்கூறு இருக்குன்றாங்க. ஓகே, WHO ஏதோ சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்கு, நாம் இதை பத்தி ரிசர்ச் பண்ணுவோம். அப்ப கிடைச்சதா இவ்வளோ விஷயங்கள். இந்த diethylene glycol and ethylene glycol இது ரெண்டு மட்டும் அதிகமாக நம்ம உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா வயிற்று வலி ரொம்ப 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 சிவியரா இருக்குமா. வாந்தி எடுக்கிற அந்த கொமற்ற தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சிவியரா இருக்குமா.
வயிற்றுப்போக்கு அண்ட் இந்த சிறுநீர் கழிக்கிறப்ப பிரச்சனை ஏற்படுறது, தலைவலிங்க, ரொம்ப பெரிய அளவுக்கு தலைவலியாக இருக்குமா, சிறுநீரக பாதிப்பு. ஆக்சுவலாக இவ்வளோ விஷயங்களை தாண்டி தான் பெரிய மேஜரான இம்பாக்டுக்கே வந்திருக்கு. இந்த கேம்பியாவில் குழந்தைங்க பாதிக்கப்பட்டுச்சு சொன்னல, அல்டிமேட்டாக இந்த ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்ட பிற்பாடு தான் குழந்தைங்க அங்கே உயிரிழந்திருக்கு. அதை எல்லாருமே நினைவில் வச்சுக்கிறது நல்லது. அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கேஸாக மனநிலை பாதிப்பு கூட ஏற்படுமா. இந்த ரெண்டு காம்போனன்ட் எவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குது பாருங்க. இந்தோனேஷியா அரசால தடை பண்ணப்பட்டிருக்க அந்த 5 பிராண்ட்ஸ் எது எது, அதை பத்தின முழுமையான தொகுப்பை அந்த சிரப்ஸோட போட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, அதோடவே சேர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வீடியோவை உலகம் முழுக்கவே பார்க்குறீங்க தமிழர்கள். அப்படி இருக்கிறப்ப இந்த 5 பிராண்ட்ஸ்ல ஏதாவது ஒன்று உங்க வீட்டில் இருந்தாலும் நீங்க அலர்ட்டா இருக்கிறது நல்லது. இந்த பட்டியலில் முதல்ல இருக்கிற அந்த மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா டெர்மோரெக்ஸ் சிரப்புங்க. இந்த மருந்தோட தோற்றம் நீங்க திரையில பாக்குறீங்களே இப்படிதான் இருக்கும். ரெண்டாவதா ஃப்ளூரின் டிஎம்பி சிரப், மூணாவதா யூனிபேபி காப் சிரப், நாலாவதா யூனிபேபி ஃபீவர் சிரப், இதில் அல்டிமேட்டாக அஞ்சாவது பார்த்தீங்கன்னா யூனிபேபி ஃபீவர் டிராப்ஸ். தொகுப்பை பார்த்து முடிச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பேசிக்கான புரிதல் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஓகே, இப்போ அட்வான்ஸாக ட்ராவல் பண்ணலாம். இவ்வளோ தூரம் நம்ம பார்த்தது எல்லாமே மெடிக்கல் டேர்மில் மட்டும்தான். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பிஸ்னஸ் டேர்ம் சார்ந்த மெடிக்கல் டேர்ம் தான். அதாவது இப்போ ஒரு சிலர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்திய மருந்து பொருட்கள் உற்பத்தி துறை இருக்குல்ல, இதன் மீது பல மேற்குலக நாடுகள் மறைமுகமாக தொடுத்திருக்க போர் இதுன்னு சொல்றாங்க. இதுல நான் உடன்படுறேனான்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு சில ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸை பார்த்தேங்க. என்னால் பெருசாக உடன்பட முடியல, அந்த அளவுக்கு உள்ள டீப்பாக போக முடியல. ஏன்னா எனக்கு சில சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது இப்போ வரைக்கும். நான் இல்லைன்னு பொதுவாக சொல்லலை, இப்போ வரைக்கும் சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த ஒரு சில ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸை நான் காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த ஒரு சிலர் சொல்ற மாதிரி இந்திய மருந்து பொருட்கள் உற்பத்தி துறையை காலி பண்றதுக்காக இது போல மறைமுக போர்லாம் தொடுத்துட்டு இருப்பாங்களா, சதி மேற்கொள்ளப்பட்டு இருக்குமா, நான் கான்ஸ்பிரசி தியரி சார்ந்து பார்க்கலாமா? ஓகே, 2023ல இருந்து 2028 வரைக்கும் நம்ம India pharmaceutical market growth expectation அந்த ஒரு ரேட் எவ்வளவா இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா 13.01% இப்போதைக்கு ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஸ்பீட்ல நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வீழலை எழுந்துகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது வெறும் ட்ரைலர் தான், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர். நிறைய டேட்டாஸ் பார்க்க போறோம். உலகளாவிய பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி சார்ந்த செக்மெண்ட் இருக்குல்ல, அதாவது இந்த குளோபல் பார்மசூட்டிகல்ஸ் மார்க்கெட், இந்த சந்தையோட குரோத் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோர்காஸ்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா 2022 இந்த முடியுது இந்த வருஷம் 1587.05 பில்லியன் டாலர்ஸா இருக்கும்னு சொல்றாங்க. இது கடந்த 2021ல 1454.66 பில்லியனா இருக்கும்னு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர்காஸ்ட் பளிச்சு தான் கேட்டீங்கன்னா, அதாவது 2021ல பளிச்சு தான் கேட்டீங்கன்னா 75% வரைக்கும் பளிச்சுது. It means இதை விட கம்மியாக தான் மார்க்கெட் க்ரோத் இருந்துச்சு.
2022 இருக்கிறதாவது பலிக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பலிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மெடிசன்ஸ் தேவை உலகம் முழுக்க எழுந்துட்டு இருக்கு. இந்த 2 ஆண்டுகளுக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு பாருங்க, க்ரோத் எக்ஸ்பெக்டேஷன். இதோட காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட், அதாவது CAGRன்னு சொல்லுவாங்க, இதோட பர்சன்டேஜ் 9.1%. It means ஒவ்வொரு வருஷமும் உலகளாவிய இந்த மருந்து பொருட்கள் தயாரிப்பு தொழில் அப்படின்றத அந்த மார்க்கெட்டும் வளர்ந்துகிட்டே போகுதுன்னு அர்த்தம். நோய்கள் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு மருந்து பொருட்கள் தேவையும் அதிகமாகும், அதோட உற்பத்தியும் மிதமிஞ்சிய அளவுக்கு அதிகமாகும். அதுவும் முன்னெப்போ இல்லாத அளவுக்கு இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அப்புறம் தான் உலகளாவிய அந்த மருந்து பொருட்கள் தயாரிப்பு துறை உச்சத்துக்கு போச்சு. அவ்வளோ ப்ராஃபிட்டை எந்த மருந்து பொருட்கள் தயாரிப்பு நிறுவனம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்காது, ஆனால் கொரோனா டைம்ல பார்த்துச்சு. இந்த உலகளாவிய மருந்து பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்க நிறைய ட்ரக்ஸை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பிரைமரியா டார்கெட் பண்ணி தயாரிக்கிற ட்ரக்ஸ் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா cardiovascular drugs, dermatology drugs, gastrointestinal drugs, genito urinary drugs, haematology drugs, anti infective drugs, metabolic disorders drugs, musculoskeletal disorders drugs, central nervous system drugs, oncology drugs, ophthalmology drugs, respiratory disease drugs, vaccines, therapeutic nutrients and minerals, substance abuse and addiction drugs. இப்போ லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸோட லிஸ்ட் இதுதான் உலகம் முழுக்கவே அதிகமாக தேவைப்படுற ட்ரக்ஸ். ஓகே, WHO ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்ற விஷயங்களை பத்தி பேசலாம். 2030வது வருஷத்துக்குள்ள இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள்ல 6 பேர்ல ஒருத்தருக்கு 60 வயசு ஆகுமா, இல்லைன்னா 60 வயசுக்கு மேல ஆகுமா? ஓகேவா, அதாவது ஓல்டேஜ் பீப்புளா மாறுவாங்க. 2020ல இவங்களோட எண்ணிக்கை 1 பில்லியனா இருந்துச்சு. 2050ல இவங்களோட எண்ணிக்கை 2.2 பில்லியனா இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. ஏன்பா இதனால என்ன ஆக போகுது, வயசாயிட்டு போறது ஒரு குத்தமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதாவது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வயசாகிட்டே போதோ அந்த அளவுக்கு இந்த கிரானிக் டிசீஸ்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ரியூமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனா இருக்கட்டும், டயபிட்டிஸா இருக்கட்டும், கேன்சரா இருக்கட்டும், இது எல்லாமே கிரானிக் டிசீஸ் தான். இந்த நாள்பட்ட நோயாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம் பாருங்க, அது எல்லாமே. ஸோ வயசாக வயசாக இந்த நோய்கள் நம்மளை தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த டைம்ல நம்மளுக்கு எது தேவைப்படும் கண்டுபிடிச்சிருப்பீங்களே? எஸ், மருந்து பொருட்கள் தான். ஸோ 2.2 பில்லியன் மக்கள் 60 வயசையும் இல்லைன்னா அதை தாண்டியே இருந்தாங்க அப்படின்னா எப்போ 2050ல. ஸோ இப்போ இருக்க நம்பர்ஸை கால்குலேட் பண்ணி பார்த்தாலே ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி மேலே போயிட்டு இருக்கு. அப்போ 2050ல companies powering the global pharmaceutical industry based on revenue 2021. அதாவது உலகளாவிய பல மருந்து பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்கள்ல எந்தெந்த நிறுவனங்கள்லாம் பவர்ஃபுல்லா இருக்கு, அதாவது இந்த செக்மெண்ட்ல அந்த நிறுவனத்தை தவிர்க்க முடியாது அப்படின்றத வருவாய் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா வருவாய் அதிகரிக்கிறதுனா கண்டிப்பா அவங்க அதுக்கு முன்னாடி மருந்து பொருட்கள் அதிகமாக அவங்க தயாரிச்சிருக்கணும், அதை கரெக்டா சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் மூலமா மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கணும், விற்பனை பர்ஃபெக்டா நடந்திருக்கணும். இது மூணு நடந்தா மட்டும்தான் ரெவன்யூன்றது அதிகமா இருக்கும். ஸோ அதான் இந்த பேஸ்ல பாக்குறோம். இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா டாமினண்டா இருக்கிறதே மேற்குலக நாடுகளோட நிறுவனங்கள் தான். அந்த டாப் 10 பட்டியலை காட்டுறேன், அதை பாக்குறப்ப உங்களுக்கே புரிஞ்சிடும். அமெரிக்காவோட ஃபைசர், சைனாவோட சைனோஃபார்ம், அமெரிக்காவோட ஆப்வி, அமெரிக்காவோட ஜான்சன், அதாவது ஜான்சன் ஜான்சன் இருக்குல்ல, அதோட மெடிசன் செக்டர் தான் இது.
சுவிட்சர்லாந்தோட நொவாட்டிஸ், அதே சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ரோஷி ஃபார்மசூட்டிகல்ஸ், அமெரிக்காவை சேர்ந்த மெர்க் அண்ட் கோ, யூகேவை சேர்ந்த GSK அதாவது கிளாக்ஸோ ஸ்மித் கிளைன், அமெரிக்காவை சேர்ந்த பிரிஸ்டோல் மேர்ஸ் கியூப், பிரான்ஸை சேர்ந்த சனோஃபி. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், எங்கப்பா டாப் 10ல ஒரு இந்திய நிறுவனம் கூட காணுமேன்னு சொல்லிட்டு. இதான் ஃபேக்ட் மக்களே, இதை தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். ஆக்சுவலா இந்திய நிறுவனம் ஒன்று வருது அந்த பட்டியலில். எப்போ 2021 ரெவன்யூ பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனம் சன்ஃபார்மா. முதல்ல காமிச்ச பாருங்க, 5 மேஜரான கம்பெனிஸ் இந்தியாவை சார்ந்தது, அதில் டாப்ல இருந்தது சன்னு. ஆனால் அப்பேற்பட்ட சன்னுக்கு கிடைச்ச இடம் 43வது இடம் இந்த பட்டியலில். ஸோ இப்போ நீங்கள் முடிவு பண்ணலாம், நாம உலகளாவிய இந்த ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில எந்த அளவுக்கு பங்களிப்பை செலுத்திக்கிட்டு இருக்கோன்னு. இதை நான் சொல்றதை வச்சு நெகட்டிவா நீங்க ப்ரொஜெக்ஷனை மனசுல வாங்கிக்காதீங்க. நாம ஏதோ ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி நினைச்சிடாதீங்க. நாம சோபிக்கிறோம் இல்லைன்னு சொல்லலை, ஆனா மலிவு விலையில நம்ம நிறைய மருந்துகளை தயாரிச்சு கொடுக்கறதுனாலேயே அவங்களுக்கு பெனிஃபிட், நமக்கு. இதனாலதான் ரெவன்யூ பேஸ்ல பாத்தீங்கன்னா நாம இங்க இருக்கோம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். மருந்து பொருட்கள் எப்ப வியாபார பொருட்களா மாறிச்சோ அப்பவே அது விஷமாக தொடங்கிடுச்சு. ஏன்னா ஒரு சில நோய்களுக்கான மருந்து பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அந்த நோய் சார்ந்த மார்க்கெட் வேல்யூ இருக்குல்ல, இந்த நோய் மட்டும் உதாரணம் டயபிட்டிஸ் எடுத்துக்கோங்களேன், இதுக்கு மட்டும் ஒரு 100% தடுக்க உள்ள மருந்து கிடைச்சிருச்சுன்னா, அது மார்க்கெட் வந்துருச்சுன்னா, ஏற்கனவே தயாரிச்சு வச்சிருக்க மருந்து பொருட்களை என்ன பண்ணுவாங்க, இதையே நம்பி முதலீடு பண்ணிட்டு தான் அந்த இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்க நிறுவனத்தை நடத்த முடியாம என்ன பண்ணுவாங்க? 1008 கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். எப்ப அந்த மருந்து பொருட்களை காசா பார்க்க ஆரம்பிச்சாங்களோ அப்பவே மருந்து பொருட்கள் விஷமா மாற ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.